மணவாழ்வின் நீடிப்பிற்கு இதமான உடலுறவு இன்றியமையாதது. மணவாழ்வு குலைவதற்கான அடிப்படை காரணங்களுள் ஒன்று குறைப்பட்ட உடலுறவு என இன்று அன்றாடம் நடைபெறும் விவாகரத்து வழக்குகளிலிருந்தும் தினசரிகளிலிருந்தும் நாம் கண்கூடாக காணலாம். தாம்பத்திய உறவு விரிசலின் ஆணிவேர் பெரும்பாலும் உடலுறவு அதிருப்திதான். படுக்கை அறையில் தொடங்கும் பிரச்சினை மனக்கசப்பு, மகிழ்ச்சியின்மை, எரிச்சல் எனத் தொடர்ந்து சில வேளைகளில் மணவிலக்கில் போய் முடிகிறது. மேலும் முஸ்லிம்களில் பலர் உடலுறவு குறித்த இஸ்லாமிய சட்டங்களையும் ஒழுங்குகளையும் பற்றி அறவே தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். மாதவிடாய் காலத்தில் புணர்வது தடுக்கப்பட்டுள்ளது என்பது கூட சிலருக்குத் தெரியாது. மேலும் பலர் தங்கள் வாழ்வை இஸ்லாமிய போதனைகளுக்கு ஏற்ப அமைத்துக் கொள்ள விரும்புகின்றனர், கற்பதற்கோ ஆர்வமும் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அறிஞர்களிடம் நேரடியாக கேட்பதற்கு சங்கடப்படுகின்றனர். இப்படிப்பட்டவர்களுக்காகவும் இவ்வாக்கம் அமைகிறது. உடலுறவும் ஓர் அறச்செயலே. நமது எண்ணங்கள், நிய்யத் தான் சாதாரண செயல்களை பெரும் நன்மையான காரியமாக உயர்த்தி அளப்பரிய நற்கூலியை இறைவனிடம் நமக்குப் பெற்றுத் தருகிறது. செயல்கள் எண்ணத்தின், நிய்யத்தின் அடிப்படையிலேயே அமைந்துள்ளன. ஒருவர் எதை நாடுகிறாரோ அதுவே அவருக்குக் கிடைக்கும். அறிவிப்பவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த நபி மொழியைத்தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபி மொழி திரட்டிலேயே மிகச்சிறந்த நூலாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள சஹீஹுல் புகாரியின் முதல் நபி மொழியாக இடம் பெறச் செய்துள்ளார்கள். இதன் மூலம் ஒருவர் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் சரியான எண்ணம் அமைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமாகும். ஒருவரின் செயல் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்கு அதை அல்லாஹ்வின் அன்புத் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிக்கேற்ப செய்வதாய் எண்ணம் கொள்ள வேண்டும். இல்லையெனில் அது வெறும் பழக்கச் செயலாகவே இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹளரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், திருமணம் என் வழியை சுன்னா சார்ந்தது. எவர் என் வழியை நிராகரிக்கும் முகமாக பின்பற்றுவதில்லையோ அவர் என்னைச் சார்ந்தவர் அல்லர். மேலும் திருமணம் செய்யுங்கள் மற்றும் இனவிருத்தி செய்யுங்கள், நிச்சயமாக நான் உங்களைக் கொண்டு பிற சமூகத்தாரை எண்ணிக்கையில் விஞ்சிவிடுவேன். நூல் சுனன் இப்னு மாஜா ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறு. இந்த நபி மொழியிலிருந்து மக்கள் செல்வத்தை பெருக்கிக் கொள்வதும் சந்ததியினரை தேடிக் கொள்வதும் ஒருவர் தம் மனைவியுடன் உடலுறவு கொள்வதன் அனுமதிக்கப்பட்ட குறிக்கோள்கள் என்பது தெளிவாக விளங்குகிறது.
திருமண நோக்கத்தின் அடிப்படையே உடலுறவுதான். உடலுறவு இருந்தால்தான் சந்ததிகள் உருவாகும். சந்ததிகள் உருவானால்தான் இறைவன் படைத்த இந்த உலகம் இயங்குவதில் ஓர் அர்த்தம் இருக்கும். ஆகஸ்ட் உலகம் இயங்குவதற்கு ஒரு உன்னதமான அர்த்தத்தை வழங்குவது உடலுறவு என்று சொல்வதில் தவறேதுமில்லை. உடலுறவு மனித வாழ்வுக்கு எந்த அளவு முக்கியமோ அதுபோன்று இந்த உலகம் இயங்குவதை அர்த்தமுள்ளதாக்குவதற்கு உரிய ஒரு செயலாகவும் இருக்கிறது. எனவே அது எந்த அளவுக்கு ஒரு புண்ணியமான செயல் என்பதை நாம் எண்ணிப் பார்க்க வேண்டும். அந்த புண்ணியமான செயலை இறைவன் அனுமதித்த விதத்தில் நாம் நிறைவேற்றும்போது அது ஓர் மகத்தான இறைவணக்கமாகவே ஆகிவிடுகிறது என்பது நிச்சயம். ஆம். அனுமதிக்கப்பட்ட உடலுறவை இஸ்லாம் ஓர் இறை வழிபாடாகவே எடுத்தோதுகிறது. ஒருவர் தம் துணைவரோடு உடலுறவில் ஈடுபடும்போது அனுபவித்து மகிழும் இச்சையை தணிக்கும் நோக்கம் கொள்வதில் தவறில்லை. அது இயற்கையானதே. உடலுறவு ஓர் அசிங்கமான செயலல்ல, மாறாக அது எண்ணற்ற நபிமார்களும் அல்லாவின் நல்லடியார்களும் செய்துள்ள ஓர் உயர்வான செயல். எனவே இச்செயலை சட்டத்துக்கு உட்பட்டு மகிழ்ந்து அனுபவிப்பது எவ்விதத்திலும் வெட்க உணர்வுக்கு எதிரானதல்ல, நற்பண்புக்கு முரணானதுமல்ல. உடலுறவு அசுத்தமானது, இச்சையை பூர்த்தி செய்து கொள்வதற்காகத்தான் மல ஜலம் கழிக்கும் தேவையைப் போலத்தான் அதை செய்ய வேண்டியுள்ளது என்று சிலர் காண்கின்றனர். இப்படி ஒரு தவறான எண்ணம் கொண்டிருக்கும் மனிதர்கள் தயக்கத்துடனேயே உடலுறவு கொள்கின்றனர். அதிலிருந்து கிடைக்கும் சுக அனுபவங்கள் அனைத்தும் அவமரியாதையானது, ஒழுக்கக்கேடானது என்று கருதுகின்றனர். உண்மையில் இவர்கள் உடலுறவின் அசல் தன்மையை தவறவிட்டுவிட்டவர்கள். அனுமதிக்கப்பட்ட உடலுறவு ஓர் இறை வழிபாடாகும். எனவே அதை இயன்ற அளவு அனுபவித்து மகிழ வேண்டும். தொழுகையை ஒருவர் எவ்வாறு இறை சிந்தனையுடன் மனம் லயித்து தொழுகிறாரோ அவ்வாறே அவர் முழு மன ஈடுபாட்டுடன் உடலுறவு கொண்டு அனுபவிக்கும் போதுதான் அவருக்கு இயற்கையாகவே தனக்கு சுகத்திலும் சுகமான, சுவையிலும் சுவையான ஓர் அற்புத இன்பத்தை வாரி வழங்கினானே அந்த ஏக இறைவனுக்கு நன்றி சொல்லும் எண்ணம் வரும். அந்த நிலைக்கு நம் மனதை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரியான எண்ணங்கள் உடலுறவை ஓர் உடல் அளவிலான சுகம் என்பதிலிருந்து மாற்றி ஓர் அளப்பரிய நற்கூலி கிடைக்கும் செயலாகவும் ஒரு வகையான அறச்செயலாகவும் உயர்த்துகின்றன.
அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள். நிச்சயமாக ஒவ்வொரு தஸ்பீஹும் சுப்ஹானல்லா இறைவன் தூய்மையானவன் எனக் கூறுதல் அறச்செயலே. ஒவ்வொரு தக்பீரும் அல்லாஹு அக்பர் இறைவன் மிகப் பெரியவன் எனக் கூறுதல் ஓர் அறச்செயலே. ஒவ்வொரு தஹ்மீதும் அல்ஹம்துலில்லா எல்லா புகழும் இறைவனுக்கே எனக் கூறுதல் அறச்செயலே. ஒவ்வொரு தஹ்லீலும் லா இலாஹ இல்லல்லா வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாருமில்லை எனக் கூறுதல் அறச்செயலே. நன்மையை ஏவுவதும் அறம், தீயதைத் தடுப்பதும் அறம், மற்றும் உங்கள் எல்லோரின் உடலுறவுச் செயலிலும் அறம் இருக்கிறது என்றார்கள். அப்போது நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்களில் ஒருவர் தன் உடலுறவு ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவா அவருக்கு நற்கூலி கொடுக்கப்படும்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அவர் அதை உடலுறவை விலக்கப்பட்ட விதத்தில் செய்தால் அவர் பாவம் செய்பவராக கருதப்படுவதை நீங்கள் அறியவில்லையா? அதுபோலத்தான் அவர் அதை அனுமதிக்கப்பட்ட விதத்தில் செய்தால் அவருக்கு நற்கூலி கொடுக்கப்படும். சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்து ஆறு. அல்லாஹ் தனது திருமறையாம் அல்குரானில் கூறுகின்றான், மேலும் இப்போது அவர்களுடன் உங்கள் துணைவியருடன் உறவு கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு விதித்துள்ளதை தேடிக்கொள்ளுங்கள். இரண்டு பதினெட்டு ஏழு. அல்லாஹ் உங்களுக்கு விதித்துள்ளதை தேடிக்கொள்ளுங்கள் எனும் வசனத்திலிருந்து அல்லாஹ் விதித்துள்ளதை தேடிக்கொள்வதற்காக வேண்டியாவது ஒவ்வொருவரும் உடலுறவு கொள்வது ஓரி.